வணக்கம். மகாபாரதத்தோடு தொடர்புடைய திருக்கோவில் விராட நாடு, கீசகன் கட்டிய திருக்கோவில். மனித உருவில் நந்தி தேவர். இந்த தலத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த தலம் கீரனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். இது திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. சிவாலயம். இங்கே அருள் புரிகிற சிவபெருமான் பேரு வாகீசர். அதனால இந்த திருக்கோவில் பேரு வாகீசர் திருக்கோவில். மூலவருடைய பேர் வாகீசர், அம்மனுடைய பேர் அமிர்த கரவல்லி. பழமை அப்படின்னு பார்த்தோம்னா யுகங்கள் தாண்டிய திருத்தலம். ஏன்னா கலியுகத்துக்கு முந்தின யுகம்ல மகாபாரத பீரியட்லயே இந்த திருக்கோவில் இருக்குது. தலமரம் என்னங்கிறது தெரியல. தீர்த்தம் சண்முகா நதி. இந்த ஊருக்கு இருக்கிற புராண பெயர் கீசகனூர். அதாவது மகாபாரதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற கீசகனுடைய ஊர், அதனால கீசகனூர். இந்த பெயர் மருவி கீரனூர் அப்படின்னு இப்ப அறியப்படுது. இந்த தலத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத கூகுள் மேப் லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். தாராபுரத்துல இருந்து பழனிக்கு போற வழியில 20 கிலோமீட்டர் தூரத்துல கீரனூர் வருது. அதாவது தாராபுரத்துல இருந்து பழனிக்கு போறதுக்கு ரெண்டு வழி இருக்கு, ரெண்டு ரோடு இருக்கு. அதுல வந்து பழைய தாராபுரம் சாலையில போகணும். அப்பதான் கோவிலுக்கு போகிறதுக்கு சரியா இருக்கும். இந்த ரோடு வந்து கரெக்டா பார்த்து போகணும். இது ரொம்ப முக்கியமான தகவல். இப்ப தல வரலாறை வந்து பார்த்திடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி மகாபாரதத்தோட தொடர்பு இருக்குது. அதாவது கீசகன் வதை அப்படிங்கிறது மகாபாரதத்துல வர ஒரு முக்கியமான நிகழ்வு. வனவாசத்தை முடிச்சுட்டு அஞ்ஞான வாசத்துல பாண்டவர்களும் அவர்களுடைய மனைவி பாஞ்சாலியும் இருக்காங்க. அந்த அஞ்ஞான வாசத்தை கிருஷ்ணருடைய அறிவுரையின் பேர்ல விராட நாட்டுல கழிக்கிறாங்க. அந்த விராட நாடு இப்போது இருக்கிற பழனி, திண்டுக்கல் அந்த பகுதிகள். அதுதான் அந்த காலத்துல விராட நாடா இருந்திருக்கு.
விராட நாட்டு மன்னன் கிட்ட இவங்கெல்லாம் பணியில இருக்காங்க. திரௌபதி பேரழகி. அந்த அழகுதான் ஆபத்தா விராட நாட்டுல வருது. அதாவது கீசகன் யாருங்கிறத முதல்ல பாத்திரலாம். விராட நாட்டு மன்னனுடைய மனைவி, அதாவது மகாராணியுடைய பெயர் சுதேஷ்ணா. இந்த சுதேஷ்ணாவுடைய சகோதரன் தான் கீசகன். விராட நாட்டுல மிக முக்கிய பொறுப்புலையும் இருக்காப்ல. நமக்கு கீசகனை பத்தினது நிறைய தெரியும். மகாபாரத கதை தெரிஞ்சவங்களுக்கு இது கீசகன் வதை நல்லாவே தெரியும். இதுல நமக்கு தெரியாத ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா, கீசகன் மிகப்பெரிய சிவபக்தன். கீசகன் திரௌபதிய ஒரு முறை பார்க்கறாப்ல. இப்ப இந்த இடத்துல நம்ம பாண்டவர்களுடைய மனைவி திரௌபதி இல்லைன்னா பாஞ்சாலி அப்படிங்கிற பேரு சொல்றதுக்கு பதிலா அஞ்ஞான வாசத்துல திரௌபதி வேற ஒரு பெயர்ல தான் மறைஞ்சு வாழ்ந்தாப்ல. அந்த பேரையே இந்த கதைக்கு நம்ம எடுத்துக்கலாம். திரௌபதியுடைய பேரு சைரந்திரி. மகாராணி சுதேஷ்ணா கிட்ட சைரந்திரி சிகை அலங்காரம் பண்ற ஒரு பெண்ணா வேலை பண்றாப்ல. சைரந்திரியோடைய அழக பார்த்த கீசகன் காதல் வயப்படுறாப்ல. சைரந்திரிய திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாப்ல. சைரந்திரி தனக்கு கந்தர்வர்களே கணவர்களாய் இருக்கிறதாகவும் தான் திருமணமானவள்னு சொல்றாங்க. ஆனா கீசகனுக்கு சைரந்திரியோட அழகுல இருக்கிற மோகம் அறிவை மறைக்குது. திரும்ப திரும்ப திருமணம் பண்ணிக்க சொல்லி சொல்றாப்ல. அப்ப சைரந்திரினால ஒரு கட்டத்துக்கு மேல இதை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல. அதனால பீமன் கிட்ட சொல்றாங்க. பீமன் அதே விராட நாட்டுல சமையலறையில சமையல்காரரா பணிபுரிஞ்சிட்டு வராரு. பீமனுக்கு கோபம் வருது. அதன் விளைவா கீசகனை வதம் பண்ணிடுறாரு. இந்த வதம் நடக்கிற சமயத்துல கீசகன் சிவபக்தனா இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு ஒரு திருக்கோயிலை கட்டிட்டு இருக்காப்ல. அந்த திருக்கோவில் முழுமை அடையாமலேயே வதம் நடந்துருது. தன் உயிரை விடுற சமயத்துல கீசகனுக்கு சிவபெருமானுடைய கோவிலுக்கு தன்னால கும்பாபிஷேகம், அதாவது குடமுழுக்கு பண்ண முடியல அப்படிங்கிற ஏக்கம் ஏற்படுது. இது உயிர் பிரியிற தருவாயில நடக்குது. எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரியுது. அந்த கவலையோடையே தன் உயிரை விட்டுறாப்ல. ஆனா நான் முன்னமே சொன்ன மாதிரி கீசகன் மிகப்பெரிய சிவபக்தன். அதனால அவனுடைய பக்திக்கு கருணை நிச்சயமா கிடைக்குது. சிவபெருமான் கீசகனை வா கீசகா அப்படின்னு கூப்பிட்டு உடல் இல்லாம ஆன்ம ரூபத்திலேயே நீ குடமுழுக்க பண்ணு அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்கிறார். சிவபெருமானுடைய கருணையினால உடல் இல்லாத ஆன்மாவாகவே கீசகன் திருக்கோவிலை கட்டி முடிச்சு குடமுழுக்கும் பண்ணி பேரு பெறாரு. கீசகனால கட்டப்பட்ட இந்த திருக்கோவில் தான் கீரனூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. முதல்லயே நான் சொன்ன மூலவருடைய பெயர் வாகீசர் அப்படின்னு சொன்னேன். இந்த பேர் எப்படி வந்ததுன்னா, வா கீசகா அப்படின்னு சிவபெருமான் கீசகனை கூப்பிட்டதை அடிப்படையா கொண்டுதான் அவருக்கு இந்த தலத்துல வாகீசர் அப்படிங்கிற பேர் இருக்கு. கீசகன் கட்டின இந்த கோவிலை இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியும். மிக பழமையான திருக்கோவில். ஆனா இன்னைக்கும் நம்ம அந்த ஊருக்கு போனோம்னா பார்க்க முடியும். மிக மிக சிறப்பான மிக அரிதான திருத்தலம். பழனிக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. அதனால பழனிக்கு போற சமயத்துல இந்த கோவிலையும் பார்க்குற மாதிரி போகிறது நல்லது. பழைய தாராபுரம் சாலையில போகணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்ப இந்த கோவிலுடைய சிறப்புகளை வந்து பார்த்திடலாம். வாகீசர் கோவில் தான் கீசகன் கட்டினது. கோவிலுக்குள்ள உரையிற தெய்வம் வாகீசர் சுயம்பு மூர்த்தி, பெரிய சுயம்பு மூர்த்தி. அதுக்கேத்தபடி ஆவுடையும் பெரிய அளவுல தான் இருக்குது. இதுவே இந்த தலத்துக்கு ஒரு சிறப்பு. இந்த தலத்துக்கு வாகீசரரை வணங்க வந்த தேவர்களுக்கு அமிர்தத்தை படைத்து உபசரிச்சதா அம்மனுக்கும் ஒரு தலவரலாறு இருக்கு. அதனால இந்த தலத்துல இருக்க அம்மனுக்கு அமிர்த கரவல்லி அப்படிங்கிற பேர் இருக்கு.
அம்மனுக்கு தனி சன்னதி நாங்க போனப்ப இல்லை. ஒரு பூகம்பம் நடந்தப்ப அது போயிட்டதாகவும், அதுக்கப்புறம் அம்மன் சிலையை எடுத்துட்டு வந்து மகா மண்டபத்திலேயே வச்சுட்டதாகவும் சொன்னாங்க. நாங்க போயிட்டு வந்து கொஞ்சம் வருஷம் தான் ஆச்சு, ஒரு 10 வருஷத்துக்கு மேல இருக்கும். அதனால இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு கரெக்டா தெரியல. அம்மனுக்கு நாங்க போன சமயத்துல தனி சந்நிதி இல்லை. ஆனா கையில அந்த அமிர்த குடம் இருந்தது. அது ஒரு மிக சிறப்பு. நந்தி தேவருக்கு இந்த திருக்கோவில்ல மனித உருவுல சிலை இருக்கு. இது அரிதிலும் அரிது, நந்தி தேவரை மனித உருவுல பாக்குறது. தட்சிணாமூர்த்தி, அதாவது தென்முக கடவுள், அவருக்கும் இங்க தனி சிறப்பு இருக்கு. சிறப்பு என்ன அப்படின்னா, தென்முக கடவுளோட 4 முனிவர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் தென்முக கடவுளோட சிலையிலேயே தான் இருப்பாங்க. மொத்தமா எல்லாரும் ஒரே சிலையா தான் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல அந்த 4 முனிவர்களுக்கும் தனித்தனி சிலை இருக்கு. கால பெருவெள்ளத்துல அந்த 4 சிலைகள்ல ஒரு சிலை காணாம போயிடுச்சு. நாங்க போன சமயத்துல 3 சிலைகள் தான் இருந்தது. அந்த 4 முனிவர்களும் யாரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு பேரெல்லாமே இருக்கு. அவங்களுடைய பேரு சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர். 5 பெண்கள், புராண காலத்துல கூறப்படுகிற 5 பெண்களுக்கும் இந்த கோவில்ல சிலை ரூபம் இருக்கு. அந்த பெண்கள் எல்லாம் யாரு அப்படின்னா, சீதை, அகலிகை, மண்டோதரி, அருந்ததி, திரௌபதி. இதுல சீதை ராமருடைய மனைவி, அகலிகை கௌதம மகரிஷியோட மனைவி, மண்டோதரி ராவணனுடைய மனைவி, அருந்ததி வசிஷ்ட மகரிஷியுடைய மனைவி, திரௌபதி பஞ்ச பாண்டவர்களுடைய மனைவி. புராண நிகழ்வுப்படி இந்த 5 பெண்களுக்குமே பிற ஆண்களால தொல்லை ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த தல வரலாறுல திரௌபதிக்கு கீசகன் தொல்லை பண்ணுனது நமக்கு தெரியுது. அதே மாதிரி மற்ற எல்லாருக்குமே பிற ஆண்கள்னால தொல்லை ஏற்பட்டிருக்கு. அது ஒரு ஒத்துமையாவும் இருக்கு. அவங்க 5 பேருக்கும் இந்த கோவில்ல சிலை இருக்குது.
முருகப்பெருமான் 6 முகங்களுடனும் 12 திருக்கரங்களுடனும் வள்ளி தெய்வானை கூட காட்சி கொடுக்கிறார். இது நிறைய கோவில்கள்ல இருக்கிறது தான். ஆனா இந்த கோவில்ல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வள்ளி அமர்ந்த கோலத்திலையும் தெய்வானை நின்ற கோலத்திலையும் இருக்காங்க. இப்படி ஒரு அமைப்பை வேற எந்த தலத்திலையும் பார்க்க முடியாது. இந்த கோவில்ல யாகம் செஞ்சா, அதாவது வேள்வி நடத்தினா பல புண்ணியங்கள் கிட்டும் அப்படின்னு புராண காலத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கேத்தபடிக்கு வெளி மண்டபத்துல மூலவருக்கு நேரா மிகப்பெரிய யாக குண்டம் இருக்குது. நாங்க போன சமயத்துல அதை பார்த்தோம். இந்த கோவிலை கட்டுனதா சொல்லப்படுற கீசகனுக்கும் கீசகனுடைய மனைவி சௌந்தர்யாவுக்கும் இந்த கோவில்ல சிலைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த தகவல்கள் எல்லாமே கோவிலுடைய கல்வெட்டுல இருக்குது. மிக மிக பழமையான தலம். திருக்கோவிலுமே மிக மிக பழமையானது. கண்டிப்பா பார்க்க வேண்டிய அருமையான திருத்தலம். நன்றி.